பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Indraiya Iraivarthai: ஆண்டவருக்கு நன்றியுரைப்பது நன்று, உன்னதரே உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. It is good to give thanks to the Lord, to sing praises to the Most High. திருப்பாடல்கள் அதிகாரம் தொண்ணூற்றி ரெண்டு வசனம் ஒன்று. இந்த புதிய வருடத்தை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லி துவங்குங்கள். இதுவரை அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் மறைய உங்கள் விண்ணப்பங்களை நன்றி கொண்ட உள்ளத்தோடு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் சமர்ப்பியுங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி சாய்த்து உங்களை காப்பாராக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஓர் அன்னையைப் போல அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா.